வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருகன்னு வரவேற்கிறேன். ஜூலை 12ஆம் தேதி அன்னைக்கு இன்றைக்கி இந்த வீடியோ போடுறேன். ஒரு தேதி எச்சா கழிச்சுட்டு தேதி 13 இருக்குது. 12ஆம் தேதி ஜூலை 12. மாடு பார்த்திங்கன்னா கண்ணோன பெருவெட்டு மாடுக, 5 மாடு விற்பனை. தெளிவாக ரேட்டை சொல்லி 1 2 வரிசையில் போடுறேன். உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ கொண்டு போய் தாராளமாக கறங்க. எல்லாமே சுழி சுத்தமான மாடு. செனை வந்து இந்த 5 மாட்டுலேயுமே உறுதியான செனை கிடையாது. ஆனால் வகுத்துக்குள்ளே கண்ணுக்கு இருக்குதா என்னங்கிறது நம்மளுக்கு இளங்கண்ணுக்கு ஒரு 40 நாள் 50 நாள் இருந்தாலும் இருக்கலாம். ஃபஸ்ட்டு மாடு உங்களுக்கு 5 5 10 லிட்டருக்கு சூறாக கேரண்டி. கண்ணு கெடேரி கண்ணு, சுழி சுத்தமான கண்ணு. கண்ணுக்கு ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 4 மாதம் இருக்குது கண்ணு. அதுக்கு தகுந்த காரி சட்டை கண்ணு, சூப்பர் கண்ணு. இது நல்லா ஹெச்எப் கிராஸ் மாதிரி நல்லா கறக்கு. ஹெச் கிராஸு ஹெச்எப் கிராஸ், அதனால் கறவை சூப்பராக இருக்குது. பால் கட்டி வரும் 5 5 10 லிட்டர் நாளைக்கே எதிர்பார்த்திங்கன்னா நடக்காது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 39,000 இதோட விலை. கண்ணை பாருங்க, ஒரு 5 ரூபாய்க்கு மேலே தான் போகும். கண்ணு கெடேரி கண்ணு, சுழி சுத்தமான கண்ணு, சுழி சுத்தமான மாடு. சுழி சுத்தமானது எதுக்கு சொல்கிறது, நாளைக்கு நீங்கள் விற்கிற அன்னைக்கு ஒரு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கட்டுன்னு கொண்டு இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு மாடு நீங்கள் எந்த மாடு கேட்குறீங்களோ அந்த மாடு தெளிவான போட்டாவும் ரேட்டும் உங்களுக்கு தரமாக உங்கள் வீடு வந்து சேரும். பணம் ஏதாவது கொஞ்சம் நஞ்சம் மின்பின் பண்ணி நீங்கள் போட்டு விடணும், அட்வான்ஸோ பணமோ. இல்லை நைட் நேரம் இந்த வீடியோ வரதுனால காலையில் போனால் மாடு இருக்கும்னு வந்தீங்கன்னா அது அட்வான்ஸ் ஆனாலும் ஆயிருக்கும், ஆகலினாலும் இல்லை. அதோட கண்ணு தானுங்குது கெடேரி கண்ணு, சூப்பர் கண்ணு. கைக்கிறவையெல்லாம் ஒருத்தர் அவர் கறந்து பழக்கலை, கண்ணு விட்டு தான் கறந்தா. நல்லா பக்குவமாக கறக்கு மாடு, கெடேரி கண்ணு, அருமை கண்ணு. கொண்டு போய் தாராளமாக கலங்க. 39,000 விலை பெருசே கிடையாது. இது மாடு எத்தனாவது ஈத்து இருக்குன்னு கேட்கலாம். அதிகபட்சம் ஒரு 3 ஈத்து அந்த மாதிரி தான் இருக்குது. கொண்டு போய் நீங்கள் நல்லா கறங்க. ஃபஸ்ட்டு மாடு தெளிவான மாடு. ரெண்டாவது மாடுக்கு காட்டுறேன் பாருங்கள், அப்படியே நீங்களே ஆசைப்படான். இந்த மாடு இருக்கிற நேரத்துக்கு நான் 40,000 சொல்லலாம், 30,000 சொல்லலாம். அதெல்லாம் ரேட்டு கம்மி. பல்லு ஒரு 4 ஈத்து இருக்கு மாடு. அதுக்காக 4 ஈத்துன்னு தீனி தண்ணி நினச்சிக்காதீங்க. அரைக்கட்டு வைப்புல திங்கி. இந்த வீடியோ வாய்ஸ் கொடுக்குற போல பார்த்தீங்கன்னா வைக்கப்புல திங்கிது. பாலெல்லாம் கறந்துட்டு தண்ணி இதெல்லாம் சூப்பராக இருக்குது மாடு. இதோட விலை 27,000 தான். மாடு எப்படிங்க பெருவெட்டு, காரி சட்டை, நீங்கள்லாம் எங்கேயுமே எதிர்பார்க்க முடியாது. ஒரு வாரம் தண்ணி தீனி தின்றுச்சுங்கன்னா மாடே நேர்த்தியே வேறையாக தெரியும். கறவையும் சூப்பராக இருக்குது. பால் இப்போ அளவுக்கு ஒரு 3 3 கூட வச்சுங்க. 5 5 சர்வசாதாரணம் வரும். நான் 3 3 சொல்லித்தரேன். 27,000 ரூபாய்க்கு உங்களுக்கு என்ன பொறுமானம் இருக்குமோ வெகுமானம் இருக்குமோ அதை நான் உங்களுக்கு தர்றேன். அவ்வளோதான். கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. 10 நாளைக்கு தீனி தீனி தண்ணி இருந்துச்சுன்னா மாடே கூறு வேறையாக தெரியும். அப்பேற்பட்ட தெளிவான மாடு. ரெண்டாவது மாடு 27,000. கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. மாடு எந்த விதமான தப்பும் இருக்காது. அடுத்து மூணாவது மாடு, நீங்கள் எந்த மாடு கேட்குறீங்களோ அந்த மாடு தெளிவாக வரும். மூணாவது மாடு நல்ல பெருவெட்டு, 6 பல்லு. ஒரு சைடு மாடி கொஞ்சம் கண்ணு ஊட்டி போடுச்சு.
ஆனால் மடியெல்லாம் கறக்கிறது பூங்காம்பு, 6 பல்லு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 37,000. 6 பல்லு கிடையாது. நல்ல மாடு பெருவிட்டுருக்குதுங்க. கறவையெல்லாம் நல்லா லெக்கில் கறந்து ஓடும். ஆனால் அந்த 5 மாட்டில் மனசார பொய் சொல்ல மாட்டேன், சினைங்கிறது எதுவும் உறுதி கிடையாது. நீங்கள் கொண்டு போய் செக் பண்ணி சினையாக இருந்தால் சந்தோஷமாக கூப்பிட்டு சொல்லுங்கள், அது ரெட்டை சந்தோஷம் படுவேன். காம்பெல்லாம் கேப்பு, நல்ல கேப்பு. இது 6 பல்லுனா நல்ல மாடு பெரும்பல்லு, பெரும்பல்ல சேர்ந்து சேர புதுவாய் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி 6 பல்லுனா சுத்தமாக 2 சைடு சின்ன பல்லு இருக்கிறது அப்படி கிடையாது. 6 பல்லுனா ரெண்டாயிரத்துக்கு கேரண்டியாக கொண்டு நல்லா மாடு காம்பு தாம்பு எப்படின்னு பார்த்தீங்களா, அகலா காம்பு கேப்பு நல்லா கறக்கும். இது நான் அங்கே வீடியோ எடுத்துகிட்டு வந்து காற்று வருன்னு அடிக்கிறனால வீட்டில் வந்து இப்போ வாய்ஸ் கொடுக்குறனால தான் பார்த்தீங்கன்னா கம்முன்னு இருக்க ஒரு குருவி குஞ்சு சத்தம் கூட இல்லாமல் என்னோடய பழமையை மட்டும்தான் கேட்கு. கொண்டு போய் கறங்க. 3வது மாடு. அடுத்து 4வது மாடு. 4வது மாடு 6 பல், 2 சைடுமே சின்ன பல் நிற்குதுங்க. நல்லா சைனிங்கி மாடு பெருவிட்டுருக்குது. காம்பில் லேசாக மருகு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கறக்கிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. தமிழ் கறவை நல்லா வரும். இதோட விலை 37 தான். நீங்கள் ஒன்றும் அது மாடு அது வேறு ரகம், இது வேறு ரகம் எல்லாமே. ஆனால் ரெண்டாம் நீத்து கிடையாது. எது 3ஆம் மாடுமும் 4வது மாடு இப்போ இது காட்டுறது ரெண்டாவது இது கிடையாது. 6 பல்லு, பல்லு 2 சைடுமே இதுக்கு சின்ன பல்லு இருக்குதுங்க. நல்லா மாடு பெருவெடு கிடக்குது. இதுதே வந்து ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண் இழுத்துருச்சு பால். ஆனால் காம்புக்கெல்லாம் உங்களுக்கு 4 காம்புக்கு நான் கேரண்டி. மடி செட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கே நான் வீடியோ எடுத்து போடுறேன். மடி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு வரும். சதர்சி வச்ச மாதிரி தான் மடியெல்லாம் இருக்குது. கறவை இருக்குது, மாடு சைனிங் இருக்குது, பூரா கெச்சப்பு, ஹெச்எப் கிராஸ். நம்ம ஓடுறது எல்லாமே பார்த்திங்கன்னா சுத்தமான ஹெச்எப்பெல்லாம் நம்ம வச்சு கொண்டு சேர்த்த முடியாது. பண்ணைகளில் அந்த ஜில் ஜில்னு இருக்குது பாருங்க, அதுக்கு தான் செட் ஆகுது. 4வது மாடு 6 பல்லு 37,000. கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. சினையெல்லாம் உறுதி இல்லை. நீங்கள் கொண்டு போய் சினை இருந்துருச்சுன்னு சொன்னால் நம்மளுக்கு அது ரெட்டை சந்தோஷம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பணமெல்லாம் வச்சு கொடுக்க வேண்டியதில்லை. நான் கொடுக்குறது உங்களுக்கு சினை இல்லைன்னு தான் கொடுக்குறேன். மாடெல்லாம் நல்லா லெக்கான மாடு. உங்களுக்கு அவசரத்தில் நம்ம எடுக்கிற வீடியோ இதெல்லாம் உங்களுக்கு நடந்து காமிச்சோ பிடிச்சி காமிச்சோ எடுத்தோம்னா மாடு உங்களுக்கு டைப்பே வேறையாக தெரியும். வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு தெளிவாக நான் போடுறேன். 5 மாடு போட்டுருக்குது, காலையிலலாம் இருக்கும் அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா இருந்தாலும் இருக்கும், இல்லைனாலும் இல்லை. அதை நம்ம எப்படின்னு உறுதி சொல்ல முடியாது. 4வது மாடு 6 பல்லு கொண்டு வாங்க, சந்தோஷமாக கறக்க. மாடு போட்டால் பார்த்த நேரில் பார்த்தா நச்சுன்னு இருக்குது. உங்கள் கட்டித்தோரையில் இருக்கிற 1 லட்ச ரூபா மாடு மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வருது நெகிழ் கட்டிக்கிற அப்படியே கூட எடுத்து போட்டு.
27,000. ஒரு கொம்பு மட்டும் ஆரம்பத்தில் முறிஞ்சது. உடனே நீங்கள் கொம்பு புண்ணாக இருக்காதுன்னு கேட்காதீங்க. ஒத்த கொம்பு இதில் வீடியோவில் தெரியுது இல்லையா, காட்டு வைப்பு கொம்பையுமே. பால் சர்வசாதாரணமாக 8 லிட்டருக்கு விடாது. பல்லெல்லாம் அப்படியே நல்லா வெறாம்பல்லுங்க, வாச்சியாட்டம் இருக்குது பல்லெல்லாம். வாச்சியாட்டினா அப்படி ஒரு பழமொழி, நல்லா பல்லு கராம்பல்லு. ஒரு கொம்பு வந்து அரைவாசி முறிஞ்சிருக்குது, அதை தவிர எதுவும் இல்லை. ஒரு கொம்பு பெருசாகவும் ஒரு கொம்பு சிறுசாகவும் தெரியும். கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறங்க. இதெல்லாம் ரேட்டுக்கும் மாட்டுக்கும் சம்மதமே இல்லை. Radhakrishnan Farms தொடர்பு கொண்டு 27,000 ரூபாய்க்கு இந்த மாட்டை கொண்டு வாங்க. 3 மாடு 4 மாடு வேணும்னாலும் கேளுங்க தாரேன். மாட்டு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, வீட்டில் அட்ரஸ் கொடுத்துட்டு உங்களுக்கே தெரியலினாலும் லைக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்கள் வீடு தேடி வரும். Radhakrishnan Farms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி 3 மாடு வேணுனாலும் 3 கேளுங்க, 4வது மாடு வேணுனாலும் 4வது கேளுங்க, 5 மாடு ஒட்டா வேணுனாலும் கேளுங்க. 5 மாடு ஒட்டா கேட்டால் அதுக்கோசரம் நம்ப தர தட்டா தட்டினாங்கன்னா கிடைக்காது. நானும் இழுத்துக்கிட்டே கிடக்கிறது வந்துங்க. ஒரு மாடு பார்த்திங்கன்னா டக்குன்னு 1500 கிடைக்கும். ஒரு மாடு பார்த்திங்கன்னா வாங்கின காசுலேருந்து 4000 போக மாட்டேங்குது. இப்போ மொதல் போட்ட மாடுகள்லாம் 2 மாடு என்ன பண்ணுறதுங்க? அப்புறம் அப்படி வர்ற மாட்டையும் கொடுத்தே ஆகணும். வியாபாரங்கிறது நம்ம ஒரே இதாகவும் பண்ண முடியாது. அதுக்காக நீங்கள் நஷ்டத்துக்கே கேட்க வேண்டாம். நல்லா ஹெச்எப்புக்கு நம்மளுக்கு ஆளுங்க நிறைய கேட்டிருந்தாங்க. இப்போ எந்த மாடு விற்றுருக்குது, எந்த மாடு அட்வான்ஸ்னு மனசாட்சி தொட்டு கிடையாது. 5 மாடு நீட்டாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். வீடியோ பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறவங்க சந்தோஷமாக பண்ணுங்கள். கொண்டு போய் சந்தோஷமாக கறக்கலாம். ராதாகிருஷ்ணன் ஃபார்மில்.